Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. அஞ்சு ரூபாய் இருந்தாலே போதும், அஞ்சு கோடிக்கு கூட நாம அதிபராகக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செஞ்ச அடுத்த நொடியே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. நம்ம சேனல்ல தொடர்ந்து அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எளிமையான முறையில அந்தந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செல்வத்துக்கு அதிபதி தான் இந்த குபேர பகவான். அது மட்டும் இல்லாம குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில தடைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உடனடியா நடக்கணும்னா, நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும்னா குரு பகவானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். இப்படிப்பட்ட குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்கிறதுக்காக இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நமக்கு அஞ்சு ரூபாய் நாணயம் தேவைப்படும். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு நீங்க சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேர பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா நமக்கு ஒரு சிட்டிகை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இந்த மஞ்சள் தூள் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா நமக்கு pattai powder, cinnamon powder தேவைப்படும். இந்த பட்டை பவுடர் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா இடிச்சிட்டு பவுடர் பண்ணி நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா பவுடர் பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இந்த பட்டை பவுடரும் நமக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த பட்டை பவுடர் நமக்கு அபரிமிதமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு ஒரு மஞ்சள் நிற துணி தேவைப்படும். மஞ்சள் நிற துணி இல்லாதவங்க வெள்ளை நிற துணியை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாதுங்கிறனால நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் பண்ணலாம். சப்போஸ் நீங்க வெளியில இருக்கீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிற துணி அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற துணி கிடைக்கலன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலா என்ன பயன்படுத்தலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மஞ்சள் நிற பேப்பர், அது சார்ட் பேப்பரா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா கலர் பேப்பரா இருந்தாலும் சரி, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா மொய் கவர் நமக்கு மஞ்சள் நிறத்துல கிடைக்கும். அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இது எதுவுமே உங்களுக்கு கிடைக்கலன்னா ஒயிட் பேப்பர், கோடு போடாத பேப்பரை எடுத்துக்கிட்டு இதுல மஞ்சள் தூளையும் தண்ணீரையும் கலந்து நீங்க பூசி விட்டுருங்க. நாலு மூலையில பத்திரிகைக்கு நாம மஞ்சள் வைக்கிற மாதிரி நீங்க தடவி விட்டா கூட போதும். இவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு தேதி எட்டாம் தேதி. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலுங்கிற நம்பரை ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். இப்படி மாசத்துலயும் வருஷத்துலயும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த எயிட்டுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா முடிவில்லாதது. அதாவது இந்த எட்டுங்கிற நம்பரை நாம ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச இடத்துலயே கொண்டு வந்து முடிப்போம். அதே மாதிரி முடிவே இல்லாத எண்ணற்ற செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதனால இன்னைக்கு இந்த எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி நமக்கு கிடைக்கிறதுக்கு உங்க இடது கை மணிக்கட்டு பகுதியில லெஃப்ட் ஹேண்ட் ரிஸ்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல எயிட் எயிட் எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரை ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எயிட் எயிட் எயிட்டுங்கிற நம்பரை எல்லாருமே எழுதலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க எழுதலாம். இன்னைக்கு நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சுட்டா நீங்க எப்படி சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க. சரி, இப்போ அந்த பரிகாரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு குபேர காலம்னு சொல்லக்கூடிய சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு கோல்டன் மினிட் பாத்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கு நமக்கு வருது. இந்த எட்டு மணி ரெண்டு நிமிடங்களுக்கும் நீங்க செய்யலாம். கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த கோல்டன் மினிட் நமக்கு டெய்லியும் வரும். இந்த கோல்டன் மினிட்ல நாம என்ன நினைக்கிறோமோ, நாம என்ன பேசுறோமோ அது அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால இந்த கோல்டன் மினிட்டை முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு குருஹோரை நேரம் நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த குருஹோரை நேரத்திலையும் நீங்க செய்யலாம். எட்டு மணி ரெண்டு நிமிடங்கள்னு நாம பார்க்கும்போது நமக்கு அந்த நேரத்துல கோல்டன் மினிட்டும் இருக்கு, குருஹோரை நேரமும் இருக்கு. அதனால இந்த எட்டு மணி ரெண்டு நிமிடம் அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்ப நான் உங்களுக்கு மூணு பெஸ்டான டைமை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த மூணு நேரத்தையும் உங்களால யூஸ் பண்ணிக்க முடியலன்னா வேற எப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு அமைதியான மனநிலையில தேவையான பொருட்களை பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் நிற துணி, அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிற பேப்பர்ல அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இந்த நாணயத்துக்கு மேல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை போட்டுக்கோங்க. அடுத்ததா கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை தூள் சினமன் பவுடரையும் இதுல நீங்க சேர்த்துக்கோங்க. இதை நீங்க ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. பேப்பர்ல வச்சிருக்கிறீங்கன்னா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இப்ப நாம பேப்பருக்குள்ள வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் கீழே விழாத மாதிரி நீங்க பார்த்து பேப்பரை மடிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பர் அப்படி இல்லைன்னா முடிச்ச உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை அஞ்சு நிமிஷத்துக்கு தொடர்ந்து நீங்க சொல்லணும். நடுவுல எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அளவுக்கு உங்க மொபைல் போனை நீங்க முதல்லயே சைலண்ட்ல போட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Divine magic begin now, divine magic begin now. இந்த சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து அஞ்சு நிமிஷத்துக்கு உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. வாய் விட்டு சொன்னாலும் இது இன்னமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுக்கப்புறமா இந்த முடிச்ச என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த முடிச்சை எடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாய நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள் வாங்குறதுக்கோ, அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு அர்ச்சனை செய்யறதுக்கு, விளக்கேத்துறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கோ நீங்க பயன்படுத்திக்கோங்க. எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு கூட இந்த அஞ்சு ரூபாய நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அஞ்சு ரூபாயோட நாம வச்சிருந்த மஞ்சள் தூளையும் பட்டை பவுடரையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. கூட சேர்த்து பேப்பரையும் நீங்க போட்டுடலாம். மஞ்சள் நிற துணியை நீங்க பயன்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த துணியை நீங்க வாஷ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோட செய்யும் போது உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம்.
அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.